மெடிக்கல் காலேஜில் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நல்லா கொடுத்துட்ருக்காங்க. 3 வகையிலே பிரிச்சிருக்காங்க. எமர்ஜென்சி வார்டில் ஒரு ரெட் ஜோன் இருக்குது, அதுக்கப்புறம் எல்லோ ஜோன் இருக்குது, அதுக்கப்புறம் நார்மல் வார்டு இருக்குது. நிறைய பேர் வந்து ரொம்ப சீரியஸாக இருந்தாங்க, கிரிட்டிக்கலாக இருந்தாங்க. ஸோ அவங்க எல்லோரும் 13 பேர், அவங்க எல்லோரும் வந்து எமர்ஜென்சி வார்டில் கிரிட்டிக்கல் ஜோனில் வச்சுருந்தாங்க. பட் எல்லோரும் குணமடைந்திருக்காங்க. அதுலேருந்து 4-5 பேருக்கு டயாலிசிஸ் கொடுத்துருக்காங்க. டயாலிசிஸ் ஆகி அவங்க குணமடைந்திருக்காங்க. எல்லோரும் போய் பார்த்துட்டு வந்தேன். எல்லோரும் நல்லபடியாக பேசியிருக்காங்க. ஒருத்தருக்கும் இன்னும் கண் பார்வை சரியாக இல்லை. ஏன்னா இந்த கள்ளச்சாரம் குடித்ததுனால, அவங்களுக்கு மெத்தனால் குடித்ததுனால கண்ணு பார்வையில் ப்ராப்ளம் வந்திருக்கு. ஸோ அது அவங்களுக்கு இன்னும் மங்கலமாக தான் இருக்குது. அவங்களுக்கு இன்னும் கண்ணு சரியாக தெரியல. ஸோ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. என்னென்ன மெடிசன் கொடுத்துட்ருக்காங்க, பாம்பேலேருந்து மெடிசன் கொண்டு வந்திருக்காங்க, டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா இந்த ஹாஸ்பிட்டல் வந்து இப்போ தான் 3 வருஷத்துக்கு முன்னாடி தயாரான ஹாஸ்பிட்டல். ஸோ கொஞ்சம் வசதிகள் நிறையா இருக்குது. ஆனால் இந்த ஹாஸ்பிட்டல் எல்லாம் நான் நினச்சி பாருங்கள், இங்கிருந்து பாதிக்கப்பட்டவங்கள சேலம் வரைக்கும் பாண்டிச்சேரி வரைக்கும் கூட்டிகிட்டு போகும்போது எவ்வளோ பிரச்சனையாக இருந்திருக்கும். ஆனால் 61 பேர் இறந்துருக்காங்க. ஸோ 61 குடும்பம் ஒவ்வொரு தீபாவளிக்கும் ஒவ்வொரு புது வருஷ பருப்புக்கு ஒவ்வொரு ஒரு சந்தோஷமான நிகழ்வு அவங்க வீட்டில் நடக்கும்போது அழுது கொண்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் இருக்கிறவங்க இறந்துருக்காங்க. ஸோ இது யார் பதில் கொடுக்கணும்னு தான் பார்க்கணும். ப்ளேம் கேம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. ஆனால் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது பல இடத்துல உங்களுக்கு தவறுகள் தெரியுது, தெரிஞ்சும் தெரியாமல மாதிரி நடந்திருக்காங்க. அது எல்லாமே ரிப்போர்ட் நாளைக்கு டெல்லி போயிட்டு அங்கே சப்மிட் பண்ண போகிறோம். சிபிசிஐபி வந்து அவங்க வந்து எங்களுக்கு வந்து இதுக்கு சிபிசிஐடி வந்து அவங்க ரிப்போர்ட் கொடுக்கல இன்னும் இது வரைக்கும். நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இது வரைக்கும் எங்களுக்கு வரல. இது சிபிஐக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கோம், இன்னும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலை. ஈஸியான இந்த விஷயம் சிபிஐக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஏன் அதை இன்னும் பண்ணாமல் இருக்காங்க எங்களுக்கு தெரியல. ஸோ பல விஷயங்கள் இருக்குது. சரி, குடிக்காரங்க வந்து ஒரு வேக் ரீசன்ஸ் கொடுப்பாங்க. கை வலி இருந்தது, கால் வலி இருந்தது, ஒரு குழாவி கடிச்சது, நான் வேறு எதுமா ரொம்ப மன அலைச்சலில் இருந்தேன், அதனால தான் குடிச்சிட்டேன். குடிக்காரனுக்கு குடிக்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும், அவ்வளோதான். சரிங்களா? ஒரு பையன் சொல்கிறான், நான் குடிக்கல, என் ஃப்ரெண்ட்ஸ் என் வாயில் ஊற்றிட்டாங்க. அதான் கேட்டேன், கையில் கழுத்தில் கத்தி வச்சுட்டு வாயில் ஊற்றுனாங்க அவனுக்கு. ஸோ இந்த மாதிரி குடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாக்கா அதுக்கு 1000 காரணங்கள் தேடலாம். சரிங்களா? ஆனால் என்னுடைய கேள்வி ஒன்று தான், இந்த மாதிரி கள்ளச்சாரம் ஏன் ஈஸியாக அவைலபிள் இருக்குது? 61 பேர் செத்துருக்காங்க, 160 பேர் இதை குடிச்சிருக்காங்க. ஸோ 160 பேருக்கு மினிமம் நீங்கள் ஒரு, நான் ஹாஸ்பிட்டலே கேட்டேன், மினிமம் 3 பேக்கெட் குடிச்சிருக்காங்க அப்படின்னா 600 ml. அப்போது 600 ml 160 குடும்பங்கள் குடிச்சிருக்காங்கன்னா அது கணக்கு பண்ணி பாருங்கள். நான் மினிமம் 3 பேக்கெட் வைங்க, 600 ml சொல்கிறேன். அப்போ எவ்வளோ ml வருது? 96 ml. So 96 ml நீ வந்து சப்ளை பண்ணியிருக்க.
98, 98, 96 litre, sorry, 96 litre. So 96 litre நீ வந்து சப்ளை பண்ணுறேன்னா அப்போது அது வரைக்கும் அதுவும் சிபிசிஐடி என்ன சொல்கிறாங்க, 250 லிட்டர் நாங்கள் டிஸ்ட்ராய் பண்ணிட்டோம். அது ப்ரூஃப் எங்கே இருக்கு? நீ மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி பண்ணியிருக்கியா? நாங்கள் ப்ரூஃப் எங்கே இருக்குது? நாங்கள் அதை தானே கேட்குறோம். நீ டிஸ்ட்ராய் பண்ணியிருக்கேன்னா அது காட்டு எங்களுக்கு. 96 லிட்டர் மெத்தனால் நீ வந்து சப்ளை பண்ணியிருக்கேன்னா அப்புறம் அதை நினச்சி பாருங்கள் எந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கணும். ஆனால் என்ன, கோர்ட்டில் இருக்கும்போது 20 மட்டும்தான் இருந்தது, 10 ml மட்டும்தான் இருந்தது, 20 ml மட்டும்தான் இருந்தது, அதனால தான் ஜாமீன்லேயே வெளியே விட்டுறாங்க. இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரும்போது 15 ml methanol இருந்தால் அதுவும் உயிர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 15 ml methanol இருந்தாலே அதில் வந்து உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. அப்போ நினச்சி பாருங்கள். அப்போ யார் இதுக்கு வந்து பதில் சொல்கிறது? இந்த எத்தனை குடும்பங்களுக்கு, 61 குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவாங்க? ஆஃபிஷியல்ஸ் பதில் சொல்லுவாங்களா? இல்லை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடந்துட்டுருக்காங்க அவங்க பதில் சொல்லுவாங்களா? இல்லை பக்கத்தில் POLICE ஸ்டேஷன் இருக்குது, இங்கே கோர்ட் இருக்குது, பக்கத்தில் ஜட்ஜஸ் அண்ட் லாயர்ஸ் இருக்குது, அவங்க யாராவது பதில் சொல்லுவாங்களா? இருக்கிறவங்க குடும்பத்துலேருந்து சொல்கிறாங்க, நாங்கள் POLICE ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், ஆனால் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. ஏன் அது? அந்த கேள்வியெல்லாம் வருது. அந்த கேள்வியாக கேட்க வேண்டிய இடத்துல நாங்கள் கேட்போம், எழுப்போம், பதில் வரதானே பார்ப்போம். ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்ட அவங்களும் முதல்ல வந்து எம்பவர் பண்ணணும், சொந்த காலில் நிற்கணும். அது எல்லா குழந்தைங்ககிட்ட பெண்கள்கிட்ட கேட்குற விஷயம் ஒன்று தான். வேலை இருக்குன்னா முதல்ல கேட்குறோம், அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கணும். அவங்க சொந்த காலில் நின்னா தான், பொருளாதார ரீதியாக சொந்த காலில் நின்னா தான் வாழ்கிறதுக்கு தைரியம் வரும் அவங்களுக்கு. வேறு எது கொடுத்தாலும் வாழ்கிறதுக்கு தைரியம் வராது. ஆனால் முதல்ல அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் ரீதியாக வேலை வாய்ப்பு வாங்கி கொடுக்கணும். அந்த வேலை கொடுத்தா தான் அவங்க சொந்த காலில் நின்னா தான் அந்த எம்பவர்மெண்ட் சொல்கிறோம் பாருங்கள், அந்த எம்பவர் பண்ணால் தான் அவங்களால வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் அதுதான் நோக்கி போவோம்.
இருக்காங்க, ஒரு தாய் இல்லைன்னா தந்தை இறந்த குழந்தைங்க எத்தனை இருக்காங்க. ஸோ அதுக்கு ரிப்போர்ட்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி ஹிஸ்டரி ஷீட்டர் என்ன இருக்கு, அரெஸ்ட் ஆனவங்க 21 பேர் இருக்காங்க. சிபிசிஐடி எடுத்தது 21 பேர் இருக்காங்க. அதுல எத்தனை பேர் வந்து ஏற்கனவே அக்யூஸ்டா இருக்காங்க, பெயில்ல வெளியே வந்திருக்காங்க, அந்த டீடைல்ஸ் தான் வாங்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ஸ் கலெக்ட் பண்றோம். அதுக்கப்புறம் விக்டிம்ஸ் போய் பார்க்க போறோம். ஸோ டைம் ஆகும். இன்வெஸ்டிகேஷன் இப்பதான் ஒரு ஆரம்பிச்சு ஒரு மணி நேரம் தான் ஆகுது. அதுக்குள்ள என்ன இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்கோம் அதை சொல்ல முடியாது, கொஞ்சம் டைம் கொடுங்க. நாங்க விசாரணைக்காக இல்ல, ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேட் பண்ண வரோம், அதுக்கப்புறம் தான் விசாரணை ஆரம்பிப்போம். சிபிசிஐடிக்கு போறதுனால அவங்க அதுல ரொம்ப தலையிட முடியாது. பட் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் அவங்க கிட்ட தான் இருக்கு. ஸோ எஃப்ஐஆர் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி அரெஸ்ட் யாரா இருக்காங்க, அதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஏற்கனவே அரெஸ்ட் ஆகி பெயில வெளியில வந்திருக்காங்க. சோ இதுக்கு ப்ரீவியஸ் ரெக்கார்டு அவங்களுக்கு என்னென்ன இருக்கு அது எல்லாமே கேட்டு வாங்கியிருக்கோம். கவர்மெண்ட் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, மாண்புமிகு முதலமைச்சர் mk stalin அவர்கள் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்கு அவங்களுக்கு கிடைக்குது. இந்த நேரத்தை தயவு செஞ்சு இந்த விஷயம் வந்து எந்த விதமாக அரசியல் பண்ண நான் விரும்பல. இன்னொன்னு, நான் வந்து ஒரு மகளிர் ஆணையத்தின் சார்பாக வந்திருக்கேன். எந்த வகையிலையும் அரசியல் ரீதியாக நான் பேச விரும்பல.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.